வணக்கங்க. நாங்கள் இன்றைக்கி சேலம் மாவட்டத்தில் அனைத்து ரிக் உரிமையாளர்களும் ஒரு தமிழ்நாட்டுக்கே இந்தியாவுக்கே ஒரு முன்னோடியாக இருக்கிற ஒரு சங்கம். இன்றைக்கி வந்து ரிக்கு விலை உயர்த்தணும், ட்ரில்லிங் ரேட் உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக மிகுந்த சிரமத்துக்கு இடையில் தவம் இருந்து நிறையா ஒரு கஷ்டப்பட்டு இன்றைக்கி வண்டியை ஒன்று சேர்த்து போராட்டத்துக்குள்ள நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இதுக்கு பொதுமக்களாகிய அனைவரோட ஒரு ஒத்துழைப்பு வேணும். எல்லோரும் ஒரு ஒத்துழைப்பாக இருந்து ட்ரில்லிங் ரேட்டை உயர்த்துறதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும். எல்லாரும் சார்பாக எங்கள் ரிக் உரிமையாளர் அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதில் வந்து அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா எங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா 18% GST diesel விலை. இன்றைக்கி ஒரு லாரி பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 100 லிட்டர் டீசல் தான் யூஸ் பண்ணுறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா 1200 1300 லிட்டர் டீசல் வரைக்கும் யூஸ் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு நிறைய வரி கட்டிக்கிட்டு இருக்கிறோங்க. ஆனால் ரிக் உரிமையாளர்களை பற்றி இந்த அரசாங்கம் வந்து இது வரைக்கும் எங்களை பற்றி ஒரு கண்டுகொள்ளாமலே இருக்குது. ஒரு கஷ்டம் அப்படின்னு போய் நின்னோம்னா ரிக் உரிமையாளர்களுக்கு எந்த ஒரு அரசாங்கம் முன்னெடுத்து பண்ண மாட்டேங்குது. அதனால் இதையும் அந்த அரசாங்கம் ஒரு கருத்தில் கொண்டு எங்களுக்காக பண்ணணும்னு சொல்கிறோம். பொதுமக்களும் எங்களுடைய ஒரு தவ வாழ்க்கை மாதிரி தான் இதை வந்து ரிக் வண்டி வந்து பார்த்திங்கன்னா இத்தனை ஒரு மெஷினை போட்டு ஆளை போட்டு கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இதில் வந்து இவங்க கம்மியாக சொன்னாங்க அவங்க கம்மியாக சொன்னாங்கன்னு சொல்லி அரசியல் பண்ணாமல் எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பாக இருங்க. ஏன்னா உங்களை நம்பி தான் இன்றைக்கி இவ்வளோ 2 கோடி ரூபா முதல் போட்டு வண்டி போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து ஒரு ஒத்துழைப்பாக இருந்து ரிக் உரிமையாளருக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
எதனால் இந்த கட்டணம் வந்து உயர்வு
விலை உயர்வு எதுக்காக?
டீசல் ஸ்பேர்ஸ் விலை உயருதுங்க, ஆட்கள் சம்பளம் விலை உயர்ந்துருது. இந்த ஒரு காரணத்தினால வந்து அடிப்படை எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா பல மடங்கு ஏறிடுச்சுங்க. எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 100 ரூபா இருந்து 300 ரூபா ஆகி போச்சு. இன்றைக்கி தங்கம் பார்த்தீங்கன்னா பல நூறு மடங்கு அதிகமாகி போச்சு. ஆனால் ரேட்டு உயர்ந்துகிட்டே இருக்குது. ஆனால் எங்களால் ஒரு 5 ரூபா 2 ரூபா 3 ரூபா ரேட்டு உயர்த்துறதே மிக கடினமாக போயிட்டு இருக்குதுங்க.
இப்போ நீங்கள் அரசிடம் என்ன முறையிட்டிருக்கீங்க?
இப்போ எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க ரேட்டு?
என்னங்க அரசுகிட்ட வந்து ரிக் உரிமையாளர்கள் இத்தனை கோடி ரூபாய் தினசரி பல கோடி ரூபா வந்து நாங்கள் வந்து வருமானம் ஈட்டி கொடுத்துட்ருக்கோம்.
அரசுக்கிட்ட என்ன முறை,
கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரியாகவும் டீசலில் ஒரு வரியாகவும் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய ஒரு குறைகளை தீர்க்க அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து ரிக் உரிமையாளர் கண்டுக்கணும்னு சொல்கிறோம். அவ்வளோதான்.
என்ன என்ன நடவடிக்கை?
ஏன் எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்ப நாங்கள் ஒரு முறையிடுறதுக்கு எங்களுக்கான ஒரு இடம், அங்கீகாரமான ஒரு இடம், எங்களுக்கு ரிக் உரிமையாளருக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அவ்வளோதான்.
ஏற்கனவே என்ன விலைக்கு ஓட்டிட்டு இருக்கீங்க? புது விலை என்ன ஓட்டுறீங்க?
இல்லை, புது விலை நிர்ணயம் வந்து இனிமேல் தான் பண்ண போகிறோங்க.
ஏற்கனவே என்ன விலைக்கு ஓட்டிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து நாங்கள் அறிவிப்பு வந்து உங்களுக்கு பேப்பருக்கு எல்லாருக்கும் கொடுத்துருவோம்.
ஏற்கனவே என்ன விலைக்கு ஓட்டிட்டு இருக்கீங்க?
70 ரூபாய்க்கு ஓடிட்டு இருக்கு, 85.
அது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஏற்கனவே 70 ரூபாய்க்கு ஓடிட்டு இருந்ததுங்க. ஒரு வெறும் ஒரு 15 ரூபா மட்டும் உயர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அவ்வளோதான்.
ஏன்னா சீசன் டல்லாக இருக்கிறதுனால
சீசன் குறைவாக இருக்கிறனால ஒரு அடிக்கு
ஒரு அடிக்கு
இது எத்தனை இன்ச்சு போகுது?
6.5 இன்ச்சு போகிறோங்க
6.5 போடுவோம். அந்த டீட்டெயில் நான் சொல்லிடுறேன்.
சரி, எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
ஓகே. இப்போ விலை குறையிறதுக்கு நீங்கள் அரசிடம் அந்த மாதிரி
85, 85, 15
விலை.
குறையிறதுக்குன்னா அப்போ அரசிடம் என்ன மாதிரி எதிர்பார்ப்பு?
7.
விலை குறையிறதுக்கு அரசு வந்து பார்த்தீங்கன்னா 18% GSTயில் இருக்குது. இப்போ வந்து விவசாயத்துக்கு போகிற ஓட்டுறப்ப 17% GST போட்டு விவசாயிகள்கிட்ட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. இதை அரசாங்கம் புரிஞ்சுக்கணும்னு நாங்கள் வந்து பல முறை கோரிக்கை விடுத்திருக்கிறோம். அதை வந்து அரசாங்கம் வந்து கொஞ்சமாவது எங்களுக்காக, அதுக்கு தான் சொல்கிறேன், எங்கள் ரிக் உரிமையாளர் கண்டுக்காமையே இருக்கிறாங்க அரசாங்கம். ஏதோ ஒரு இடத்துல செவிசாச்சு எந்த வகையில் விவசாயிகிட்ட 18% வாங்க முடியும்?
இதே ஃபேக்ட்ரி ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஓட்டுறப்ப 18% கண்டிப்பாக ஜிஎஸ்டி வாங்கலாம்.
அது மானியம்
ஆனால் இதுக்கு ஒரு வரைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம் கவர்மெண்ட்.
விவசாயத்துக்கு ஓட்டும் போது சலுகைகள் எதுவும்?
சலுகை இல்லாமல் விவசாயிகளுக்கு ஜிஎஸ்டி போட்டு வாங்க முடியாது இல்லைங்க.
சார், ஒரு பிட்டு எவ்வளோ முன்ன வந்து விற்பனை ஆச்சு, இப்போ எவ்வளோ விற்பனை?
முன்ன வந்து 22,000 இருந்ததுங்க, இப்போ 35,000 ஆயிருக்கு. ஒரே ஒரு பிட்டினோட விலை 35,000 ஆயிருக்கு.
ஒரே டைமில் ஏறி.
ஒரே டைமில் வந்து இவ்வளோ விலை. ஏன்னா சைனா வந்து கார்பன் வந்து கிடைக்காதனால விலையேற்றம் பண்ணிட்டாங்க. கார்பன் வந்து இம்போர்ட் பண்ணி தான் பண்ணோம், அதனால் வந்து விலையேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. தவிர்க்க முடியாத இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 15 ரூபா இல்லைங்க, கிட்டத்தட்ட 40 50 ரூபா உயர்த்தினா தான் கட்டுப்படி ஆகும். சீசன் வந்து குறைவாக இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இந்த விலை குறைவு 15 ரூபா மட்டும் வச்சு பண்ணிக்கிறோம்.
சேலம் மாவட்டத்தில் எவ்வளோ லாரி இருக்கும்?
சேலம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 80 வண்டி இருக்குது. சேலம் மாவட்டத்திலே இருக்கிற வண்டி 80 வண்டி இருக்குது. வண்டி நிறைய இருக்குங்க. ஆனால் இங்கேயே லோக்கல்லே இருந்து ஓட்டுற வண்டி ஒரு 80 வண்டி இருக்குங்க.